அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஒரு பெரிய சம்பவத்திற்கு பிறகுதான் காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகி இருக்காங்க அப்படின்ற தகவல் தான் தற்போது கிடைச்சிருக்கு. அது என்ன சம்பவம் அப்படின்றத இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினதை தான் பார்த்தீங்கன்னா நேற்றிலிருந்து தமிழ்நாட்டு அளவில் மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு அடுத்தபடியாக மக்களிடையே ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய நபர்களில் ஒருவரான காளியம்மாள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுறாங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு கொடுத்த பிறகு மக்கள் அனைவருமே எதனால் அவங்க கட்சியிலிருந்து விலகுனாங்க, ஏன்னா நாம் தமிழர் கட்சியில எல்லோருமே ரொம்ப உறவு முறையாக பழகிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சீமானும் காளியம்மாளும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கூட பிறந்த அண்ணன் தங்கை போல தான் இருந்துட்டு இருக்காங்க. எதனால திடீரென காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகுனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி நம்மள அனைவருக்குமே எழுந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகிட்டாங்க அப்படின்னு கடந்த ஒரு மாத காலமாகவே நிறைய தகவல்கள் ஃபேக்காக வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி வரக்கூடிய வதந்திகளுக்கு காளியம்மாள் என்ன பதிலடி கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, நீங்க நினைக்கிறது கனவுல கூட நினைக்காது, எப்போதுமே நான் அண்ணனை விட்டு விலகி வரவே மாட்டேன் அப்படின்னு காளியம்மாள் எல்லா நேர்காணல்களையுமே சரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி பேசிட்டு இருந்த காளியம்மாள் எதனால இந்த முடிவு எடுத்தாங்க அப்படின்னு இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு முழு தகவல் கிடைக்காம தான் இருந்துச்சு. ஆனா இன்று காலை ஒரு பெரிய சம்பவத்திற்கு பிறகுதான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகி இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, கடந்த ஒரு மாத காலமாகவே காளியம்மாளுக்கும் சீமானுக்கும் நிறைய விவாதம் போயிட்டு இருக்கு அப்படின்னு, குறிப்பாக காளியம்மாள் என்ன செய்தாலுமே சீமான் அவர்கள் அதை கண்டிக்கிறதும், இந்த மாதிரி பண்ணாதீங்க அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்பவே ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாரு அப்படின்னும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீமானோட பேசுவதற்கான ஒரு வாய்ப்பையே சீமானோடு பேசுவதற்கான வாய்ப்பே இல்லாம போயிடுச்சு அப்படின்றதான் காளியம்மாள் தரப்புல இருந்து வந்த ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாகவே இருக்கு. ஒரு விஷயத்தை பத்தி காளியம்மாள் சீமானோடு பேசணும்னு நினைச்சாங்க அப்படின்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா சீமானோடு அவங்கள பேச விடாம தடுக்கிறதுக்கான வேலையை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரிவினையை உண்டு பண்ணியிருக்கு. இதுதான் நான் கட்சியிலிருந்து விலகிறது கூட ஒரு முக்கிய காரணம்னே சொல்லலாம் அப்படின்னு காளியம்மாள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சில பேரிடம் பார்த்தீங்கன்னா இந்த தகவலை பகிர்ந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம சாட்டை துரைமுருகனிடத்துல தனிப்பட்ட முறையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பிரிவு நிரந்தரமானது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால தான் சாட்டை துரைமுருகனும் காளியம்மாளுடைய இந்த முடிவிற்கு நான் எந்தவித விமர்சனமும் சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒரு பக்கம் சீமான் எல்லா செய்தியாளர்கள் சந்திப்பிலுமே அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் காளியம்மாள் பிரிவு அப்படின்றது சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. ஒரு சில நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, காளியம்மாள் கட்சியில இல்லாம இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா காளியம்மாளுடைய செயல்பாடுகள் கொஞ்ச நாளாகவே கட்சிக்கு எந்தவித ஆதாயத்தையுமே கொடுக்கல அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய விமர்சனமாக இருந்துட்டு இருக்கு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, உண்மையிலேயே காளியம்மாளுடைய பிரிவு நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு விளைவிக்குமா அல்லது முன்னேற்றத்தை விளைவிக்குமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.